ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பைனரி ஆப்ஷனில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கே வரும் அதெல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து சும்மா நான் ஒரு 2 ட்ரேடு டெமோ மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன். இனிமேல் தான் போக போக எல்லா கண்டென்ட்டும் போடணும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம அனலைஸ் பண்ணலாம். யூரோ ஜேபிஒய் வந்து மொமெண்டம் அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மொமெண்டமுக்கு எகென்ஸ்டாக எப்போவுமே போகக்கூடாது. ஐ மீன், இப்போ அப்பில் போகுதுன்னா அப் டைரெக்ஷனில் மட்டும்தான் நம்ம ட்ரேட் கொடுக்கணும். ஆனால் அது எப்போ எங்கே ட்ரேட் கொடுக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அவ்வளோதான். பைனரி ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டுக்கு எகென்ஸ்டாக போகவே கூடாது. ட்ரெண்டுக்கு எகென்ஸ்டாக போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். இப்போது ஒரு சப்போர்ட் லைனை ஆல்மோஸ்ட்டு பிரேக் பண்ணிருச்சு. பிரேக் பண்ணி கேப் டவுன் போட்டிருக்குது. கேப் டவுன்னா எப்போவுமே கேப் டவுன்னா அதாவது ஒரு மொமெண்டம் ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறதுல ஒரு கேப் டவுன் ஆகுதுன்னா அந்த இடத்துல எகெயின் பையர்ஸ் தான் என்ட்ரி ஆவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் வந்து பையிங் ஆப்ஷன் போயிருக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ட்ரேடு ப்ராஃபிட் வருதா இல்லை லாஸ் வருதான்னு. இனிமேல் டெய்லியும் இந்த வீடியோவில் பைனரி ஆப்ஷன் பற்றி ஒரு வீடியோ எப்படியும் வந்துடும். ஐ மீன், யாருமே சொல்லித்தராத மாதிரி ஒரு வீடியோ. அதாவது மற்ற யூடியூப் சேனல்லாம் இந்த மாதிரி பெய்டு கோர்ஸ் இருக்குது, பெய்டு சிக்னல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்கன்னு சொல்லலை. ஒரு சிலருங்க பெய்டு கோர்ஸ் தரலாம், நல்லாவும் இருக்கலாம். இல்லை ஒரு சிலர் தர சிக்னல்ஸ் ஒர்க் ஆகவும் செய்யலாம். ஆனால் நான் வந்து எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லித்தர போகிறேன். பைனரி ஆப்ஷன் சொல்லித் தர்றதுக்கு ஒரு பைசா கூட நான் யார்கிட்டையும் வாங்க போகிறதில்ல. ஏன்னா நானே இது 7 வருஷமாக படிச்சுட்ருக்கேன். இப்போது கரண்ட் 2 இயர்ஸாக மட்டும்தான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை பற்றி நம்மளும் வீடியோ போடலாமே, ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். நீங்களும் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆச்சுன்னா ட்ரேட் பண்ணுங்கள், ஒர்க் ஆகலைன்னா விட்டுருங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே ஒர்க் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஒரு மொமெண்டம் வருது, அந்த மொமெண்டம்க்கு எகென்ஸ்டாக நான் போக விரும்பலை. மேலே ஒரு சப்போர்ட் லைன் இருக்குது. அந்த சப்போர்ட்டுக்கும் இப்போது கீழே முடிஞ்ச க்ரீன் கேண்டிலுக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து எப்படியாவது இந்த கரண்ட் கேண்டில் வந்து ஃபில் பண்ண தான் ட்ரை பண்ணுமே தவிர ரிவர்ஸ் ஆகாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் மார்ஜின் சேஃப்டியோட ட்ரேட் கொடுத்துருக்குறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் இது ப்ராஃபிட் வருமா இல்லையான்னு. லாஸ்ட்டு 10 செகண்ட்ஸில் தான் பைனரி ஆப்ஷன்ஸில் மோஸ்ட்டாகவே ட்ரேடு வந்து வாலட்டைல் ஆகும். பார்த்தீங்களா?
கடைசி 2 செகண்ட்ஸில் நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. எகெயின் நெக்ஸ்ட் கேண்டிலும் நம்ம செல்லர்ஸ் தான் பையர்ஸ் தான் போகணும். ஆனால் நம்ம பரவாயில்ல, நமக்கு இந்த ட்ரேட்லேயே ப்ராஃபிட் வந்ததுனால விட்டுடலாம். மெயினாக நம்ம வந்து ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஒரு டே ஃபுல்லாக இருக்குன்னா அந்த டேவை வந்து 3 டேஸு 3 செஷன்ஸாக செப்பரேட் பண்ணிக்கணும். Morning session, afternoon session, evening session. அதில் உங்களோட கேபிட்டல் அமௌண்ட் இருக்கும் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து 10% டார்கெட் வச்சுக்கலாம். ஐ மீன் ஒரு டேக்கே ஃபுல்லாக 10% தான் டார்கெட் வைக்கணும். அப்போ நீங்கள் வந்து அதைய 3-3% பிரிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே முட்டா ஒரே அடியாக ட்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். அதில் நிறையா லாஸஸும் வரும், நிறையா ப்ராஃபிட்ஸும் வரும். ஒரு நாள் போலவே எல்லா நாளும் இருக்காது. அதனால் ரெண்டு ரெண்டு ட்ரேடு, காலையில் 2, மத்தியானம் 2, நைட்டுக்கோ இல்லை ஈவினிங்கோ 2 2 ட்ரேடு பிரிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். மணி மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். மணி மேனேஜ்மெண்ட் இல்லைன்னா எவ்வளோ ப்ராஃபிட் இருந்தாலும் நம்ம கையில் ஒரு ரூபா கூட நிற்காது. இது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். சரி, ஓகே, இப்போதைக்கு எந்த ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.